அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி இருபது வருடத்திற்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் மிகப்பெரிய அளவில் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நூற்றி இருபது வருடத்திற்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிகளில் த வெவ்வேறு விதமான வகைகளில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன நலன்கள் என்னென்ன அனுகூலங்கள் கிடைக்க பெறப்போகிறது, எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்க கவனமாக இருக்கணும், எச்சரிக்கை உணர்வுடன் நடந்துக்கணும், இப்படி அனைத்து தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, நூற்று இருபது வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த கிரக மாற்றத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கலாம். ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் உருவாக்குமே தவிர பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்னதான ஒரு கருத்து வேறுபாடு, சின்னதாக ஒரு கால தாமதம், சின்னதாக ஒரு சிக்கல், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பெரிய அளவில் வந்து எந்தவித பாதிப்போ இல்லை எந்தவித விபரீதமோ வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. மற்றபடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகள், அனுகூலங்கள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் பார்க்கும் பொழுது, அதாவது ஒவ்வொரு செயல்களாகட்டும் காரியங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலத்தில் உங்களுக்கு விரைவாக அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, காலதாமதமாகி இருக்கும், இல்லை இடையூறு யாராவது பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா வந்து இழுபறியாகவே போயிட்டுருக்கும், இது முடியவே முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் சிந்தித்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான நிகழ்வுகள், அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் கூட இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக முடிஞ்சிடும். அப்படி மு முடியாது அப்படின்ற மாதிரி போ போகிற போக்கில் இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த க விஷயங்கள் வந்து சாதகமாக, ம முடிவு என்னவோ உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள், திடீர் பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டாலும் உடல் சோர்வு ஏற்பட்டாலும் அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் விஐபிக்களினுடைய நட்பு கிடைக்கும். அந்த நட்பின் மூலமாக உங்களுக்கு தே தேவையான உதவிகள் கிடைக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், இல்லை ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னும் போது அவர்கள் மூலமாக அதை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமண சுபகாரியங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தடங்களாகவே இருந்திருக்கும். சரியாக வரன் அமையாமல் போகிறது, இல்லை சுப பேச்சுவார்த்தைகளின் போது ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்து அந்த காரியம் வந்து தடைபட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக வந்து சுபகாரியங்களில் வந்து நடை நடந்திருக்கும் கடந்த காலத்தில். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுபமாக மங்களகரமாக நடந்து முடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனதுக்கு பிடித்த உங்களுக்கு விருப்பமான வரன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையப்பெறும். சுபகாரியங்களில் நீடித்து வந்த தடை, தாமதம், கால தடைகள், தாமதங்கள், இழுபறிகள், இல்லை ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து தடைப்படுது அப்படின்னும் போது அது எல்லாமே வந்து விலகி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுபமாக மங்களகரமாக சுப நிகழ்வுகள் வந்து சுபிக்ஷமாக நடந்து முடிய வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது இந்த நேரத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் வந்து ரொம்ப நா நெடுநாளைய நோயால் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டுருக்கவங்களுக்கு மருந்துக்கு அந்த நோய் வந்து கட்டுப்படக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சற்று மேம்பட்டு காணப்படக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு ஆரோக்கியம் மேன்மையாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது வயதானவர்கள் இருக்கலாம், இல்லைன்னா முதியவர்கள், இல்லை குழந்தைகள், இவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த காலம் வந்து ஆரோக்கிய ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி வந்து மருத்துவ செலவுகளும் பெரிய அளவில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் கிடையாது. அதே மாதிரி பிரயாணங்களின் போது கொஞ்சம் வந்து கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க.
வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது உத்தியோகமோ பணியிடம் இல்லை அலுவலகம், அது ஆணாக இருந்தாலும் சரிங்க பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு உங்களுடைய பணியிடச் சூழல் வந்து சாதகமான நிலையை வந்து உருவாக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சக பணியாளர்கள் மத்தியிலேயோ இல்லைன்னா உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் மூலமாகவோ சில இடைஞ்சல்கள், நெருக்கடிகள், மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளை மறைமுகமாக உங்களை தாக்கி பேசுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இருந்திருக்கும். ஆனால் இந்த காலத்தில் அதெல்லாம் வந்து இருக்காது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படுவதன் மூலமாக உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். மாணவர்களினுடைய கல்வி திறன், கிரகிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகள், விளையாட்டு தே விளையாட்டு போட்டிகள், இந்த மாதிரி பங்கு கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலம் வந்து அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிப்பில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கு இருக்கீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களால் தேர்ச்சி பெற முடியும், அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற முடியும். மற்றொரு புறம் வந்து ஆசிரியர்களினுடைய ஆதரவும் பெற்றோர்களினுடைய ஆதரவும் மாணவர்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய படிப்பில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் வந்து வேலை தே தேடணும், இல்லை வேலை இல்லாமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய திறமைக்கும் கல்விக்கும் ஏற்றவாறு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவிகிதம் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக புதிய வேலையை முயற்சிக்க முயற்சிக்க செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா நற்செய்திகளாக உங்களுக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினர் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து சில பொறுப்புகள் வழங்கப்படலாம். அந்த பொறுப்புகளை நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செய்யப்ப செயல்படுத்த வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை சார்ந்த வரைக்கும் ஒப்பந்தங்கள் நிறைய கையெழுத்தாகும். பணம் ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது.
சக கலைஞர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடும் முற்றிலுமாக மறைந்துவிடும். அடுக்கடுக்கான வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உஷாரா பார்த்து கையெழுப்பம் இடுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.